ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம அமேசானில் உள்ள 10 ஆபத்தான விலங்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் பிளேஸில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் ஜாக்வார். ஜாக்வாரோட தாயகமே வந்து அமெரிக்காவில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெரிய ஒரு பூனை இனத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சிங்கம் புலிக்கு அடுத்தபடியாக ஒரு மூன்றாவது பெரிய ஒரு பூனை இனத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மிகவும் கொடுமையாக வேட்டையாட மிருகத்தில் ஒன்று இந்த ஜாக்வார் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இதோட பூர்வீகம் அமெரிக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பிளேஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் செகண்டாக வந்து பச்சை அனகொண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இது உலகிலேயே மிகப்பெரிய பாம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மிக எடை கொண்ட பாம்பு அப்படின்னு இதை சொல்கிறாங்க. இது பெரும்பாலாக தென் அமெரிக்காவில் இதுவும் வட நாடுகளில் வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எலி, மான் முதலியவை வேட்டையாடுறதுக்கு இதை உணவாக எடுத்துக்கொள்ளுது அப்படின்னு கூட இந்த பச்சை அனகொண்டாவை சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கருப்பு ஹைமன். இது அமேசானில் மிகப்பெரிய ஊர்வன வேட்டை மிருகம் அப்படின்னு இந்த கருப்பு ஹைமனை வந்து சொல்கிறாங்க. இது பொதுவாக வந்து மீன், தவளை, பறவைகள் அப்படின்னு சொல்லிட்டு சிறிய சிறிய பாலூட்டிகளை வந்து இது வந்து உண்டு வாழுது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கருப்பு ஹைமன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ராணா. இது ஒரு மீன் வகையை சேர்ந்ததாகும்னு சொல்கிறாங்க. இது வந்து கூர்மையான பற்களையும் வலிமையான தாடைகளையும் கொண்டவை அப்படின்னு சொல்கிறாங்க. இது பெரும்பாலும் தென் அமெரிக்காவில் தான் வந்து அங்கே உள்ள ஆறு ஏரிகளில் வந்து வாழுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது தம்மை விட பெரிய விலங்குகளை வேட்டையாடு திறன் கொண்ட தன்மை கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தன்னோட உருவத்தை விட ஒரு பெரிய உருவத்தை கூட இது வேட்டையாடுற அளவுக்கு வந்து சிறந்த மிருகம் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எலக்ட்ரிக்கல், அதாவது இதில் மின்சார விலங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த விலங்கை வேட்டையாட நினைக்குது அப்படின்னு சொல்லிட்டா அந்த விலங்கு மேலே தன்னுடைய ஃபுல் ஃபோர்ஸான எலக்ட்ரிக்கை வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக ஃபார்ம் பண்ணிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபுல்லாத்தையுமே வந்து அதை வச்சு பயன்படுத்தி வேட்டையாடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இது வந்து 800 வேர்ல்டு மின்சாரத்தை கூட இது உற்பத்தி செய்கிற அளவுக்கு இது திறன் வாய்ந்தது இந்த எலக்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேட்டையாடுறதுக்கு தன்னோட எலக்ட்ரிக்கை தான் வந்து யூஸ் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மிருகத்தை பார்த்த உடனே தன்னோட ஃபுல் பவரையுமே வந்து யூஸ் பண்ணி இது வந்து அட்டாக் பண்ணுது, அது உணவாக எடுத்துக்கொள்ளுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால் நச்சு அம்பு தவளை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து பாய்சன் டார்ட் ஃப்ராக் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தவளை வந்து மிகவும் பிரகாசமான நிறம் கொண்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் இதை பார்க்கவே ரொம்பவும் அழகாக வித்தியாசமாக கூட இந்த தவளை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவற்றோட தோல் வந்து 10 பேரை கொல்ற அளவுக்கு நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த தோல். ஆனால் அங்கே உள்ள பழங்குடியினர் வந்து இந்த தோலை தான் வந்து வேட்டையாடுறதுக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பிரேசிலியன் வாண்டரிங் ஸ்பைடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலந்தி வந்து மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஊரில் உள்ள சிலந்திகளையும் மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இது வந்து அதிகம் அளவுக்கு வந்து இது நச்சுத்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது கடித்த உடனே கடுமையான வலியை வந்து இது உண்டாக்கும் அப்படின்னு இந்த சிலந்தியை சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து புல்லட் எறும்பு.
இது உலகிலேயே மிகவும் வலியை ஏற்படுத்தும் எறும்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள எறும்பை விடவும் இது கடித்த உடனே மிகவும் வலியை ஏற்படுத்தும் எறும்பு அப்படின்னு சொல்கிறாங்க இந்த புல்லட் எறும்பு. அதாவது இது எதை பொறுத்துச்சுன்னா, இது கொட்டுனோன்னா துப்பாக்கி குண்டு பட்டால் நமக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இது கொட்டுனா நமக்கு வந்து வலி ஏற்படுத்தும் அப்படின்னு இந்த எறும்பை பற்றி சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னு கேட்டால் புஷ்மார்க் பாம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது உலகிலேயே மிகவும் நீளமான விஷப்பாம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷப்பாம்பு என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளை கொத்துன உடனே நம்ம பிளட் கிளாட்டிங்கை வந்து, அதாவது நம்ம பிளட்டை வந்து உறைய விடாமல் அப்படியே வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த பாம்பு. அதாவது கொத்துன உடனே, கொத்தி உடனே வந்து நம்ம பிளட்டை வந்து உறைய விடாமல் வச்சுக்கும். ஆனால் இது வந்து கடுமையாக வலியை வந்து கொடுக்கும் அப்படின்னு இதை சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து கொசு. இந்த கொசு அப்படின்னு கேட்டால் இது டெங்கு, மலேரியா, சிக்கன் குனியான்னு சொல்லிட்டு பல நோய்களை வந்து இது பரப்புகிறது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த கொசு. ஆனால் அமேசானில் உள்ள கொசு என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு மனிதனை கூட கொல்கிற அளவுக்கு திறன் வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இது வந்து விஷத்தை வந்து இந்த கொசு வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த கொசு வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே உள்ளபடி டெங்கு, மலேரியா எந்த அளவுக்கு வந்து ஏற்படுத்துதோ அதே மாதிரி இது வந்து அமேசான் காட்டில் உள்ள கொசு வந்து அந்த மனிதனை வந்து கடித்த உடனேயே கொல்கிற அளவுக்கு ஆபத்தான தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி இந்த கொசு வந்து சொல்லியிருக்காங்க. So thank you guys.